அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 1045 ஸ்கொயர் ஃபீட் இடம், கார்னர் இடம். அந்த இடத்தில் இந்த தனி வீடு விற்பனை. 1045 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, north facing, proper CMDA approval. வாடிக்கையாளர்களே, வீடு முழுவதும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. ஃபால் சீலிங், மாடுலர் கிச்சன் மிக அருமையாக செய்யப்பட்டுள்ளது. Ready to occupy. வாடிக்கையாளர்களே வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த தனி வீடு விற்பனை, கார்னர் வீடு. வாடிக்கையாளர்களே, Car Parking, நல்ல பெரிய சைஸ் Car Parking மற்றும் ஃபால் சீலிங், வால் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் வருகின்றது. இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வருகின்றது. வாடிக்கையாளர்களே, 2 3 பேஸ் பவர் கொடுக்கப்படுகின்றது.
வாடிக்கையாளர் ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். டைல்ஸ் எல்லாம் 2x4 tiles ஒட்டப்பட்டுள்ளது. ஹால் பாருங்கள். டிவி கபோர்டு மற்றும் ஃபால் சீலிங். வாடிக்கையாளர் இங்கு பெரிய விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இங்கு ஒரு மெயின் டோர் கூடிய ஒரு விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் வெளிச்சம் மிக சூப்பராக இருக்கின்றது. மற்றும் இங்கு ஒரு ஓடிஎஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. கிச்சன் வாடிக்கையாளர்களே மாடுலர் கிச்சன் செய்யப்பட்டுள்ளது. டைல்ஸ் சீலிங் வரை ஒட்டப்பட்டுள்ளது. மற்றும் இங்கு பாருங்கள், லாஃப்ட் கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக இங்கு 2 அல்ல 3 அடி ஸ்பேஸ் விடப்பட்டுள்ளது. அப் டு இங்கு ஒரு கபோர்டு கொடுக்கப்பட்டுள்ளது. இது பெட்ரூம், பெரிய பெட்ரூம். மற்றும் இங்கு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர் இங்கு ஒரு விண்டோ உள்ளது. இது இரண்டாவது பெட்ரூம்.
With attach bathroom. இதுவும் அப் டு சீலிங் வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஃபால் சீலிங் ஒவ்வொரு ரூமிலும் ஒவ்வொரு மாடலாக செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, 1045 ஸ்கொயர் ஃபீட் கார்னர் இடத்தில் இந்த தனி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சனை நாம் பார்த்தோம். வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இங்கேயும் நல்ல டைல்ஸ் சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், இங்கு இன்னும் ஹால் இன்னும் பெரிதாக இருக்கின்றது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கின்றது ஹால். டிவி கபோர்டு இன்னும் பெரிதாக செய்யப்பட்டுள்ளது. TV unit. வாடிக்கையாளர்களே, இங்கு ஒரு கபோர்டும் கொடுக்கப்பட்டுள்ளது.
ஹாலை பாருங்கள், ஒரு ஃபங்க்ஷன் கூட வைக்கலாம், அவ்வளோ பெரிய ஹால். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கின்றது kitchen. High quality construction, fully wood work, modular kitchen அனைத்தும் மிக நன்றாக செய்யப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், வாடிக்கையாளர்களே, கிச்சன் நல்ல பெரிதாக இருக்கின்றது, மிக சூப்பராகவும் இருக்கின்றது. பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் 2x4 tiles ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கை இங்கே பாருங்கள், இந்த வீட்டின் பெரிய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள பெரிய பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, செம்ம அருமையான வீடு. வெளிச்சத்தை பாருங்கள், ஸ்பேஸ்.
ரெஸ்ட் ரூம் இங்கே உள்ள அட்டாச் பாத்ரூம். இதுவும் அப் டு சீலிங் வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பார்ப்பதற்கு மிக நன்றாகவும் இருக்கின்றது. இந்த டோரை பாருங்கள். இந்த டோரை பாருங்கள். வாடிக்கையாளர்களே, ரெண்டாவது பெட்ரூம். வாடிக்கையாளர், இந்த அட்டாச் பாத்ரூம் இதுவும் பாருங்கள். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்த்தோம். அனைத்தும் நன்றாகவும் சூப்பராகவும் இருக்கின்றது. டெரஸை பார்க்கலாம். ஃபுல்லாக கிரனைட் ஸ்டெப்ஸ் மட்டும் ஹை ஹேண்டில் யூனிட்டும் சூப்பராக செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், இங்கே பர்குலா டிசைன் செய்யப்பட்டுள்ளது. இங்கேயும் லைட் எல்லாம் சூப்பராக போடப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், டெரஸ் வந்துள்ளோம். இங்கே பாருங்கள், நல்ல வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. அருகில் 3 மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. ரெடி டு ஆக்குபை இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.